கனிமொழியின் மூலம் திமுக விரைவில் உடையலாம், உடைவதற்கு வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கனிமொழியின் மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் விரைவில் உடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து கனிமொழியின் மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் சின்ன பின்னமாக உடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. இதற்கான காரணம் என்ன? என்ன வகையில் திமுக இப்படிப்பட்ட இழப்பை சந்திக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கனிமொழி அப்படின்ற நபர் சாதாரணமான ஆளாக கிடையாது. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகள் என்ற ஒரு பிராண்ட் இருக்கு. எப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் அப்படின்றது இல்லைன்னா என்ன ஆகும்ன்றத கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படியே தொடர்ந்து சிக்கல்களுக்கு மேல சிக்கல்கள் அப்படின்றது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நடக்கும். ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது டெஃபினெட்லி கனிமொழியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக அவர் உருவெடுக்க வாய்ப்பிருக்கு. கனிமொழியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் உடைய வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டால் நிச்சயமாக திமுகவின் அரசாங்கத்திற்கு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க தீவிர திட்டமிடல் நடவடிக்கைகளை இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க ஏதேனும் சதிகளை செய்யலாமா, சதி வலைகளை பின்னலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான முழுமையான முடிவுகளுமே பிரத்யேகமாக நடைபெற்று கொண்டு வருவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டு வருகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழியை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக கனிமொழியை இந்த பதவி ஆசை, பண ஆசையின் மூலமாக எதனா பண்ண முடியுமா அப்படின்ற எல்லா விதமான A to Z point of வியூலையுமே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஹை சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்றதையே நம்மளால் வந்து சொல்ல முடிகிறது. ஸோ பார்க்கலாம், காலங்கள் நிச்சயமாக பல மாற்றத்தை திமுகவிற்கு கொடுக்க வாய்ப்புகளாக காத்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம அதை பற்றி எல்லாமே ஒரு ஒரு வீடியோக்களாக பார்க்கலாம். திமுகவில் பிளவு அப்படின்றது ஒன்று வந்தால் அது எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக போய்விடுவதற்கே வாய்ப்பு இருக்கிறது அதிமுகவிற்கு. ஸோ பார்க்கலாம் நண்பர்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.